பற்றியும் ராமரை பற்றியும் அசிங்கமாக அசிங்கமாக பேசினார். அவங்கள பற்றி மட்டுமா பேசினார்? இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையுமே கொச்சையாக பேசுகிறவர் அவர். அதுக்கப்புறம் தான் அவர் அண்ணாதுரை மீனாட்சி அம்மன் என்ற பெண்ணுக்குன்னாரு. அப்போவே நிற்க வச்சு உரிச்சிருக்கணும் கோர்ட்டில். இன்றைக்கி உரிச்ச மாதிரி கருணாநிதி ராமர் என்ன இன்ஜினியரானால அப்போவே நிற்க வச்சு உரிச்சிருக்கணும் இந்த கோர்ட்டில். அன்னைக்கு நீதிமன்றங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை, எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலம் வந்து காலத்தின் சக்கரம் திரும்பி இருக்கு. இப்போ அதே நீதிமன்றம் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் கேவலமாக பேசியவுடன் இன்று ponmudi யை நீதிமன்றத்தில் கூப்பிட்டு நிற்க வைத்து நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காரு வேல்முருகன். நீ என்ன பெரிய மன்னரான்னு கேட்டிருக்காரு. இப்போ மன்னர் தான் நினப்பு இவங்களுக்கு. இந்த குரூப்புக்கெல்லாம் எல்லாம் படிக்காத வேலுங்க, ஒன்றுமே தெரியாது. படிச்சிருந்தாலும் இங்கே வந்தால் முட்டாளாயிடுவான்.